வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது தேநீர் கதைகளின் கதை நேரம். ஐயப்பன் புலிப்பால் எடுத்துக்கிட்டு அரண்மனைக்கு வந்துட்டாரு. புலியுடனே வந்துட்டாரு. மக்கள் எல்லாம் ஐயப்பனை தெய்வமாக வணங்கி நிற்கிறார்கள். ஐயப்பனோட நண்பரான பாபர், என் நண்பர் ஜெயிச்சிட்டான், என்ன துணிச்சல் அவனுக்கு அப்படின்னு மனம் மகிழ்ந்திருக்கிறார். இந்த சமயத்துல ஐயப்பன் பாபரை நோக்கி, அது எனக்கு கிடைச்ச வெற்றி மட்டும் இல்லை நண்பா, நீ என் கூட இருந்த, அதனால எனக்கு கிடைச்ச தைரியம். புலி அடக்கியது நிச்சயமா சக்தியால் இல்லை, உன்னோட நம்பிக்கையான நட்பால நீ என் உடன் இருந்த சாத்தியமாச்சு என்றபடி ஐயப்பன் பாபரை நோக்கி சிரித்தார். பாபர் கண்ணில் மின்னலை போல பிரகாசம். அதை கேட்டு புலியும் கர்ஜித்தது. மெதுவாக தலையாட்டி, கர்வத்தால் இல்லை, நட்பால். அன்று முதல் அரண்மனை முழுக்க ஒளி திருவிழா போல பிரகாசமாக இருந்துச்சு. அன்னையிலேருந்து மக்கள் சொல்ல ஆரம்பித்தாங்க, தெய்வத்துக்கும் மனிதனுக்கும் இடையேயான நட்பு கூட நம்பிக்கையின் அடிப்படையில் தான் என்று சொல்ல ஆரம்பித்தாங்க. நிச்சயமாக அது உண்மைதான். இப்போ கூட கடவுள் இல்லவே இல்லைன்னு ஒரு புற கூட்டம், கடவுள் மட்டுமே வாழ்க்கை என்று மறுபுற கூட்டம், ரெண்டிற்கும் மத்தியில் இருப்பவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். தான் ஏதோ ஒரு காரியத்தில் ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற போது கடவுளே இது ஒன்னால தான் சாத்தியம். நம்ம ஏதோ ஒரு காரியத்தில் தோத்துட்டோம் அப்படின்ற போதும், நீ இதெல்லாம் பார்த்துட்டு தானே இருந்த, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருக்க கூடாதா அப்படின்னும் சொல்லுவோம். எந்த ஒரு விஷயத்தையும் உறுதியாக நம்பும்போது அந்த இயற்கை நமக்கும் பிரபஞ்சமும் நமக்கு அதை சாத்தியமாக்கி கொடுக்கும் என்ற நம்பிக்கையும் நம்மை இயக்கி கொண்டு தான் இருக்கிறது. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் பண்ணிடுவீங்கன்ற நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். அரண்மனையே திருவிழா கோலம் ஆகிடுச்சு. ராணியும் தான் செஞ்ச தப்பை உணர்ந்து ஐயப்பன் திருவழியில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. தாயே, நீங்கள் எனக்கு தாய், நீங்கள்லாம் என் காலில் விழக்கூடாது, தர்ம காரியம் செய்ய வந்திருக்கேன், அதனால் எல்லா மக்களுக்கும் என்னோட உதவி கெடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஐயப்பன் பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஐயப்பன் வானத்தில் ஒரு ஒளியாக தோணுறாரு. இந்த நிகழ்வை பார்த்தோன்னே மக்கள் எல்லாம் கதற ஆரம்பிச்சிடுறாங்க. உடல் மட்டும் இங்கே இருக்கு, ஆனால் உயிரானது சபரியிலே தவத்தில் அமரவிருக்கிறது. கேட்டால் கொடுக்கப்படும் என்ற நம்பிக்கை எல்லோரிடமும் இருக்கிறது. ஒளியான ஐயப்பனை பார்த்து தந்தை கதறி துடித்தார். மக்களும் கூட அப்படித்தான். ஆனால் சில காலம் செல்ல சபரிமலையிலே ஐயப்பன் தபசில் இருக்க அனைவருமே ஐயன் அருளை பெற்றனர். சபரிமலை என்ற சொல்லுக்கு அடைமொழியாய் இருப்பது சாமியே சரணம் ஐயப்பா, சாமியே சரணம் ஐயப்பா. சபரி என்றால் sawmeya saranam ayyappa. இன்று குழந்தை வரை, உடல் பெரியவருக்கும் முதுமை வரை எந்த கட்டுப்பாடும் இல்லை ஐயனை நினைக்க. சபரி செல்ல முடிந்தவர்கள் எல்லாமே என்று வாருங்கள், முடியாதவர்கள் எல்லாம் கவலைப்பட வேண்டாம். உள்ளத்திலே ஐயனை நிறுத்தி சாமியே சரணம் ஐயப்பா, சாமியே சரணம் ஐயப்பா என்று அவனது நினைவில் அகலாதிருங்கள் போதும். ஐயன் ஆசை கிட்டியே தீரும். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதிர்வரும் வீடியோவில் சபரிமலை என்று வரலாம் நாம் அனைவரும். திகழ கேட்டாச்சு, போயிட்டு வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, நிச்சயமாக போயிட்டு வருவோம். அது வரைக்கும் ஐயன் அருளோடு எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று மகிழ்ந்திருங்கள். சாமியே சரணம் ஐயப்பா, சாமியே சரணம் ஐயப்பா. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.